ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் vijai Mohammed Samsudeen. இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டோம். என்ன வீடியோ? விஜயினுடைய ஒரு அரசியல் பயணத்தை பத்தி கொஞ்சம் பேசியிருந்தோம். அதுல நிறைய பேர் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. சைட்ல வந்து கமெண்ட்ஸ்ல யாரும் தெரிவிக்கல, பட் சைட்ல வந்து நிறைய பேர் தெரிவிச்சிருந்தீங்க. அதை இந்த வீடியோல பேச போறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கிமு கிபின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மாமு மாப்பின்னு வச்சுக்கலாம். ஏன்னா விஜயோடைய மாநாட்டிற்கு முன் மாநாட்டிற்கு பின் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு அவருடைய வாழ்க்கை. அதை பத்தி இன்னைக்கு நம்ம விரிவா பேச போறோம். இன்னைக்கு பலருடைய கதறல்களை பத்தி நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாக ஒரு கட்சின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல நோக்கங்கள் இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு நோக்கமாவது ஒரு கட்சிக்கு இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நிறைய கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் இருக்கு. அதாவது ஆஹ் ஜாதிகளின் மையத்தை வைத்து, அதுலயும் அடித்தட்டு மக்களினுடைய நிலையை எடுத்து சொல்வதற்கு ஒரு கட்சி, அதே மாதிரி மதத்தினர்களுக்கான ஒரு கட்சின்னு இருக்கு, பெண்களுடைய உரிமையை மீட்டு தருவதற்கான கட்சிகள்னு இருக்கும், மொழி போராட்டங்கள், இந்தி எதிர்ப்பு, இந்த மாதிரியான முக்கியமான பல விஷயத்தை வச்சுதான் ஒரு அரசியலை ஆரம்பிப்பாங்க. ஏதாவது ஒரு கொள்கை இருக்குங்க. கொள்கை இல்லாம அரசியல்னு இருக்காது. என் மைண்ட் வேற வேற ஏதோ ஒரு கட்சிக்கு பின்னாடி போகுது. ஓகே, அதெல்லாம் பத்தி பேச வேணாம், லிமிட். ஆக ஒரு கட்சி இருக்குன்னா கொள்கை இருக்கணும். விஜயினுடைய கொள்கையை பத்தி அவர் மாநாட்டுல பேசும்போது பலர் வந்துட்டு ஸ்டேஜ்ல கதர்னாங்க. இன்னைக்கு சிலர் வந்துட்டு மீடியாக்கள்ல வந்து கதறாங்க. அதாவது அவரை தூக்கி தோல்ல வச்சு ஊர்வலம் போறதுக்கு ரெடியா இருந்த ஒரு கூட்டம் திடீர்னு அச்சுமே இறங்கு ப அப்படின்னு சொன்ன மாதிரி ஆயிப்போச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் வந்துட்டு தமிழ் தேசியத்தை பேசுவார் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களும் அவர்களினுடைய தோழர்களும் நம்பியிருந்தார்கள். ஆனா அவர் பேசியது அது அல்ல. அவர் பேசியது அது அல்ல. திராவிட கொள்கையை ஊக்குவிப்பது போன்று அவர் பேசியிருக்கிறார். அது சார்ந்த வேதனையும் அது சார்ந்த ஒரு புகைச்சலும் வந்துட்டு இன்னைக்கு பொங்கி எழுந்துகிட்டு இருக்கு. நான் ஒரு விஷயத்தை நல்லா சொல்லிக்கிறேன், கேட்டுக்குங்க. அண்ணன் சீமானினுடைய ஓன் டு பேங்க் வந்துட்டு அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா அது இன்னும் வளரணும் அப்படின்னா அவர் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், சில விஷயத்தை யோசிச்சு பேசணும். நான் இப்பவும் சொல்றேன், கொள்கை ரீதியான எதிர்ப்பு அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அது உங்க கட்சிக்கும் அவங்க கட்சிக்கும் தான் கொள்கை ரீதி. காமனா சொல்ல போனா திராவிடத்தை விரும்பாமல் மக்கள் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் உட்கார வைக்கல. ஒரு கான்செப்டை சொல்றேன் நான், நான் திராவிடத்திற்கு சப்போர்ட் இல்லப்பா சாமி, பட் அதை விரும்பாம ஒரு கட்சி வந்துட்டு அதிமுக திமுக எத்தனையோ கட்சிகள் இந்த சமூகத்திற்கு வருது. தேமுதிகவா இருக்கட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த திராவிட கொள்கையை ஊக்குவிப்பதாகத்தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்துதான் வருது. சோ அதுல சில விஷயங்கள் இருக்கு. தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் அதுல பறிக்கப்படுது. பச்சையா சொல்ல போனா இடஒதுக்கீடுகள் எல்லாம் நம்ம இடத்த இன்னொருத்த ஆள்ற மாதிரியும் இன்னொருத்த இடத்துல போய் நம்மளால வாழ முடியாதுங்கிற மாதிரியான நிலை இருக்கு. அதை முன்னிறுத்தி தான் தமிழ் தேசியம் வந்துச்சு. சோ திமுக அதிமுகங்கிற பார்க்கும்போது தமிழ் தேசியம் வந்து விழுறது மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது.
எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம அதை சார்ந்து நிறைய கருத்துக்களை அண்ணன் சீமானுக்கு இருக்கக்கூடிய மூளைக்கு மிகப்பெரிய அளவுக்கு அவர் வர வேண்டியது. ஆனா சில நேரங்கள்ல அவர் இந்த மாதிரி பேசிடுறது அது நல்லதுக்கு இல்லை. வர்றதுக்கு முன்னாடி எங்கேயோ கொண்டு போய் வச்சாங்க. அவங்க ஏன் வச்சாங்கன்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்த சினிமாக்காரர்களை எல்லாம் விரட்டணும் விரட்டணும் விரட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் அவர். அது மாதிரி நடிகர்கள் அரசியல்ல வரதை பத்தி அரசியல்வாதிகள் பேசினாரோ இல்லையோ, இவர் அதிகமா பேசினார். ஏன் பேசினாருன்னா எனக்கு தெரியல. ஏன்னா இவரும் சினிமாக்காரர் தான், சினிமா எடுத்தவர் தான், நடித்தவர் தான். ஆனா பேசினார் பேசினார் அதை உண்மை மறக்க முடியாது. அதையெல்லாம் பேசிய பிறகு இன்னைக்கு வந்துட்டு நிறைய பேர் இதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஏன் பேசுறீங்களே, நீங்களும் ஒரு ஆக்டர் தானே, நீங்களும் ஒரு டைரக்டர் தானே, நீங்க சினிமா நடிகர்களை பத்தி பேசலாமா, அப்ப நீங்க யாருன்னு கேட்டதற்கு பிறகு ஆஃப்டர் ரஜினி சாருக்கு அப்புறம் இவர் இப்படி ஒரு அறிவிப்பை அறிவிச்ச போது எல்லாரும் எதிர்ப்பாங்கன்னு தான் சீமானை எதிர்பார்த்தாங்க. ஆனா வித்தியாசமா ஆதரிக்கிறதா சொல்லி அதுல ஒரு வீவ்ஸ் அவர் வந்துட்டு அப்படி கொள்ளை கொன்றார். கொஞ்ச நாட்கள் கடந்தது. அவர் ஸ்டேஜில் பேசினதுக்கு அப்புறம் விஜய் சார் ஸ்டேஜில் போய் நின்று அவர் பேசினதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த பிம்பமும் மாறப்பட்டது என்பதுதான் உண்மை. அவங்க கட்டமைத்த பிம்பம் அப்படியே நொறுங்கி உடைந்தது. இவர் என்ன இப்போ இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு கோவம். அதுவும் சாட்டை துரைமுருகன் அண்ணன்லாம் வந்துட்டு உண்மையிலேயே எனக்கு சிரிப்பா வருது அவரை பார்க்கும்போது. உங்க மேலலாம் ஒரு பெரிய மரியாதை இருந்தது ஒரு நேரத்துல, எப்படி அப்படியே மாத்தி பேசுறீங்க? நீங்க என்ன சொன்னீங்க எங்களை, ஐம்பது வருஷமா மக்களை ஏமாத்திக்கிட்டு வருது சமூகம், அப்படி இப்படி எல்லாம் பேசுனீங்களப்பா. ஐயோ என் தங்க குட்டி, என்னெல்லாம் பேசுனீங்க நீங்க. இப்ப நீங்களும் அதே மாதிரி தானே இருக்கீங்க. நேரத்துக்கு ஒரு பேச்சு, காலத்துக்கு ஒரு முகம், இப்படியெல்லாம் இருந்துதானே எங்களை இத்தனை வருஷம் ஏமாத்தினான்னு சொன்னீங்க. அப்ப நீங்க மட்டும் இப்ப என்ன பண்றீங்க? ஆஹ் அதாவது கலைஞருடைய நூற்றாண்டு விழாவா, அதற்கு வேணுக்குன்னே விஜய் வரல. அவர் வேணுக்குன்னே சென்னைக்கு வந்து நீலாங்கரையில வந்து அவர் வீட்டுல ரெஸ்ட் எடுத்தாரு, வேணுக்குன்னே அவர் வரல அப்படின்லாம் சொல்லி அவரை பெருசா கொண்டுட்டு வந்தீங்க. அப்படிதானே ஒரு நேரத்துல. இப்ப இவர் வந்துட்டு திராவிட கொள்கையை கொண்டுட்டு வராரு, பெரியாருடைய கட்டோட்டை கொண்டுட்டு வந்துட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ ரோஹிணி தேட்டர் தானே, அந்த தேட்டர்ல ரசிகர்கள்லாம் சேர உடைச்சாங்க இல்லையா, மாநாட்டுல சேர உடைச்சாங்களாம், அது எனக்கு தெரியாதுப்பா. ஆனா ரோஹிணி தேட்டர்ல சேர உடைச்ச கதையெல்லாம் இப்ப சொல்றாரு. ஏன் உனக்கு முன்னாடியே தெரியாதா? ரோஹிணி தேட்டர்ல சேர் உடைச்ச கதை உனக்கு முன்னாடியே தெரியாதா? அவர் வரும்போது வாங்க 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 வாங்க, நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலான்னு வழிகாட்டினீங்களா, அப்பம் தெரியாத? அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியல பாவம் ரோஹிணி தேட்டரு. அப்ப கோமால இருந்தீங்களாமா தங்கம்? இப்பதான் உங்களுக்கு விஜயை பத்தி தெரியுது. அவர் வந்துட்டு இப்படி எல்லாம் பேசிட்டாரு, அதனால அவர் ரோஹிணி தேட்டர்ல அவர் ரசிகர்கள் உடைச்சது தப்பு, இந்த மாதிரி ஒரு ரசிகர்களை கொண்ட ஒரு கூட்டம் எப்படி அரசியலுக்கு வரலாம், இப்பதான் உங்களுக்கு அது தெரியுதாமா தம்பி? ஆஹ் எப்படி நீங்க எழுதி வச்சிருந்ததா அவர் சொல்லலைங்கிறதுக்காகவா? நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்களுக்கு முப்பாட்டனா இருக்கட்டும், பாட்டனா இருக்கட்டும், பூட்டனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, இந்த மண்ணுக்கு வரும் பொழுது நீங்க எங்களுக்காக என்ன பண்றீங்களோ அதை பொறுத்து தான் நாங்க உங்களுக்கு ஆட்சியை கையில கொடுப்போம். நீங்களே ஆல்மோஸ்ட் இப்பதான் வந்துட்டு ஒரு சராசரி வாக்குறுதியை பெற்றிருக்கீங்க, உண்டா இல்லையா? இன்னும் நீங்க வளர்ந்து வந்து இன்னும் ஒரு அடுத்த இருபத்தி ஆறுல எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சதவீதத்தை பெறலாம். அதற்கு பிறகு வர காலகட்டத்துல உங்கள் வெற்றிகளினுடைய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரிக்கலாம். நாங்க அதை வரவேற்கவும் செய்யறோம், எதிர்பார்க்கிறோம். ஐயா, இப்படி முன்னுக்கு பின்னு முரணா பேசி நீங்களே வந்துட்டு தேவையில்லாம எங்க எதிர்பார்ப்புல மண்ணள்ளி போட்டு நாங்களும் பழைய குட்டையில ஊறின மட்டைகள் தானே நீங்களே வந்துட்டு உங்களை சேர வாரி தெரிச்சுக்காதீங்க. பேசுற பேச்சு கரெக்டா இருக்கணும்.
இவர் வரும்பொழுது உங்களுக்கு ஏன் பதற்றம் வருது? அவர் பேசுறது அத்தனையுமே திமுகவை பற்றி தான். நான் திமுகவை புகழவும் செய்யல, இகழவும் செய்யல. நான் என்ன கேள்வி கேட்கிறேன், அவர் திமுகவை பேசினார், ஒரு வார்த்தையில கூட நான் தமிழரை பத்தி பேசவே இல்லை. உங்களுக்கு ஏன் இந்த பதற்றம்? கூடுன கூட்டத்துக்கா? இதை விட உங்களுக்கு அதிகமா கூடிச்சு எத்தனை வருஷத்துக்கு பிறகு அவர் வந்த ஒரு நிமிஷத்துல இத்தனையும் கூட்டிட்டாரே அப்படிங்கிற ஒரு பதற்றம் உங்களுக்கு. சார், திமுகல இருந்து பிரிஞ்சு அதிமுகவை ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களுக்கு பத்து நாள்லயே என்னமோ வந்துட்டு பத்து லட்சம் தொண்டர்களை வந்துட்டு அந்த கட்சியில இணைச்சாருங்கிற மாதிரி ஒரு பெரிய பேர் அவருக்கு இருக்கும். ஒரு குறுகிய வாரத்துல, ஒரு குறுகிய காலத்துல, ஒரு மாசம் கூட ஆகல, பத்து லட்ச தொண்டர்களை கொண்ட ஒரு கட்சியா அது அமைஞ்சது வந்துட்டு அது அந்த நேரத்துல ரொம்ப பெருசா பேசப்பட்டது. சோ ஒரு பெரிய பிக்கஸ்ட் ஸ்டார் அப்படிங்கிற பட்சத்துல வாய்ப்பு இருக்கு. அவர் அடுத்த இருபத்தி ஆறுல பல பகுதியை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு. நீங்களும் கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லாட்டாலும் எதிரும் புதிருமாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, உங்க ரெண்டு பேரையும் நாங்க களத்துல எதிர்பார்க்கிறோம். ஆனா தேவையில்லாம உங்க பேரை உங்க மதிப்பை நீங்களே அழிச்சுக்காதீங்க. நாங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல, ஆனா மற்ற அரசியல்வாதிகளை போன்று நீங்கள் மாறிவிட்டீர்களே என்கின்ற ஆதங்கம் தான் எங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நான் தமிழரா அல்லது வந்துட்டு தமிழக வெற்றி கழகமாங்கிறது மக்களிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொண்டு இருக்கு. இந்த நேரத்துல தேவையில்லாம அண்ணன் சாட்டை அவர்கள் பேசுகின்ற பேச்சை பார்க்கும்போது கூட கொஞ்சம் கோபம் தான் வருது. ஏண்டா முன்னாடி அப்படி சொல்லிட்டு இன்னைக்கு இப்படி சொல்றியே அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேள்வி கேட்கறாங்க. கதறுங்க கதறுங்க கதறுங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்றாங்க. இது உங்களுடைய கட்சியினுடைய பேருக்கு அழகு அல்ல என்பதனை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் ஒருத்தர் வராரு, அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். அவருடைய தெளிவான புத்தி அவருக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் தெளிவா இருக்காருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெளிவா இருக்காரு. அரசியலினுடைய மைய நுணுக்கங்களை அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அந்த கட்டோட்டுல இத்தனை பேர் யார் இருக்கணும் எவர் இருக்கணும். என் தலைவன் காமராஜனை கொண்டு வந்து வச்சான் பத்தியா, சத்தியமா சொல்றேங்க, அந்த இடத்துல காமராஜரை பார்த்ததுக்கு பிறகு என் கண்களை கலங்கிருச்சுங்க சத்தியமா. அந்த மாநாட்டுல என் அப்பன் கரும வீரர் காமராஜரை வச்சான் பாரு, அவன் தான் என் தமிழ. உண்மையா சொல்றேன், எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு அவரை. அந்த அந்த மாதிரி அவர் கரெக்டா அவர் கொண்டுட்டு வராரு. சார் இங்க நில்லு அங்க நில்லு, நடுவுல நின்னா கார் அடிச்சிரும், ரோட்ல லாரி அடிச்சிரும், அப்படி அல்ல. நல்ல விஷயங்கள் எங்க இருக்கோ அங்க எடுத்துக்க வேண்டியதான். எந்த இடத்துல, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, பூவுல விஷம் இருக்கக்கூடிய பூவுல கூட கொஞ்சம் தேன் இருக்கும், தேனை மட்டும் குடிச்சிட்டு வர்றது ஒண்ணும் தப்பு இல்லையே, விஷத்தையும் குடிடா சாவுடா அப்படின்னு சொல்றீங்களா? அப்படி அல்ல. அவர் வரட்டும், கொஞ்சம் விடுங்க, மேல வரட்டும். புதுமையானவர்கள் கொஞ்சம் களத்துல வந்து நின்னாதான் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும், நாங்களும் எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கும். அண்ணன் நீ வந்துட்டு உதயநிதி வராப்ல, அவரும் ஒரு இளைஞன் தான். அவர் வந்ததற்கு பிறகு வந்துட்டு அவருடைய ஆட்சியில ஏதாவது மாற்றம் வருதா நாங்க எதிர்பார்க்கிறோம். புதிதாக வருபவரை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். புதிதாக வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்குது, நாங்க எதிர்பார்க்கிறோம். இளைய தலைமுறைகள் அடுத்த அடுத்த ஆட்சியை அமைப்பதற்கு நாங்களும் முன்னிப்போம் அப்படிங்கிற ஒரு கொள்கையில நிற்கிறோம். அதுல அண்ணன் சீமானா இருக்கட்டும், அவர்கள் தொண்டர்களாக இருக்கட்டும், அக்கா காளியம்மாவாக இருக்கட்டும், இல்ல அண்ணன் விஜயாக இருக்கட்டும், இந்த சைட்ல உதயநிதி அண்ணனாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் அண்ணனாக இருக்கட்டும், நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தீங்க அப்படின்னா அது தனித்து நின்னோ கூட்டணி கட்சியோ நாங்க கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ண கடமைப்பட்டு இருக்கோம். சரியா? பட் அது உங்களுடைய திட்டங்களை வச்சு, உங்களுடைய செயல்பாடுகளை வச்சு, உங்களுடைய அறிவுகளை வச்சு, உங்களுடைய ஆளுமை திறனை வச்சு, மக்களுக்கு உங்க மீது வருகின்ற நம்பிக்கையை வச்சு உங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுமே ஒழிய, நீங்க பேசி பேசியே அதை கெடுத்துறாதீங்கிறத சொல்லிக்கொண்டு, விஜயினுடைய இந்த பயணம் அவர் வந்துட்டு ஃபுல்ஃபில்லா இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கரெக்டா தான் போயிட்டு இருக்காரு. அவர் பாதையில் அவர் கரெக்டா போகட்டும், இது கரெக்ட் தான். நான் பெரியாரையுமே முழுமையா வந்துட்டு பின்பற்றல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எல்லாத்தையும் நான் பின்பற்றணும்னு அவசியம் இல்லை, எனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறேங்கிறார். அதுல என்ன தப்பு? இதுல என்ன கதறல் உங்களுக்கு? என்னுடைய கேள்வியுமே அதுதான். இது சரிதானே ஒழிய இது தவறல்ல என்பதனை தமிழிசை அக்காவுக்கும் தெளிவாக சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை வந்து சேர்றேன். அதுவரை இப்பொழுது தற்காலிகமாக தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.